அந்த பள்ளியின் 9ஆம் வகுப்பின் ஆசிரியர் ரமணன் கொஞ்சம் வித்தியாசமானவர். மாணவர்கள் உண்மையான கல்வியை பெற வேண்டும் என்பதில் அதிக அக்கறை உடையவராயிருந்தார். எனவேதான் பாடங்களை நடத்துவதோடு நிறுத்திக் கொள்ளாமல் மாணவர்களின் ஆற்றலை வளர்க்க வேண்டுமென்பதற்காக சில புதுமையான போட்டிகளையும் அவ்வப்போது நடத்துவார். தலைப்பை கொடுத்து பட்டிமன்றம் போல் பேசச் செய்வார். வித்தியாசமான தலைப்பில் கட்டுரை எழுத வைப்பார். நடைமுறை உண்மைகளை புரிய வைக்க வினா விடை அரங்கம் நடத்துவார். அன்று முதல் நாளே மறுநாள் தான் நடத்தப்போகும் போட்டியைப் பற்றி அறிவித்திருந்தார்.
மாணவர்களே, உங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு கேள்வி கேட்பேன். யார் சொல்ற பதில் பொருத்தமா இருக்கோ அவங்களுக்கு ஒரு அழகான பரிசு கிடைக்கும். நான் என்ன கேள்வி கேட்க போறேங்கிறத நாளைக்கு வகுப்புல தான் சொல்வேன்.
அவர் கூறியதை கேட்ட ஒவ்வொரு மாணவனுக்கும் என்ன கேள்வியை அவர் கேட்கப் போகிறாரோ என்ற பயம் கலந்த எதிர்பார்ப்பு அப்போதே ஏற்பட்டுவிட்டது.
மாணவர்களே, நேத்து நான் கூறியிருந்த போட்டிக்கு நீங்கெல்லாம் தயாரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என் கேள்வி ரொம்ப சாதாரணமானதுதான். ஆனா நீங்க சொல்ல போற பதில் தான் முக்கியமானது. சரி, கேள்விக்கு போலாமா? நீங்க இப்போ 9வது வகுப்புல படிச்சாலும் நிச்சயமா நல்லா மேல் வகுப்பெல்லாம் படிச்சு நல்ல நிலைமைக்கு போவீங்கிறது நிச்சயம். ஆனா நீங்க உங்களுக்குள்ள சில கனவெல்லாம் வச்சிருப்பீங்க. இப்படி வரணும், அப்படி வரணும்னு. உங்களுடைய லட்சியமா நீங்க எதை நினைச்சிருக்கீங்க? அதை இப்போ உங்க முன்னாடி கேள்வியா வைக்கிறேன். இதுக்கு ஒவ்வொருத்தரா பதில சொல்லுங்க பாப்போம்.
மாணவர்கள் மகிழ்ச்சியுடன் பதில் கூறத் தொடங்கினர்.
நான் ஒரு இன்ஜினியரா ஆக விரும்புறேன் சார். காரணம், எங்க அண்ணனும் இன்ஜினியரா வேலை பார்க்கறார்.
சார், நான் ஒரு டாக்டரா வரணும்னு நினைக்கிறேன். அது மூலமா மருத்துவ சேவை செய்யணும்னு நினைக்கிறேன். குறிப்பா ஏழைகளுக்கு இலவசமா சேவை செய்யணுங்கிறது என்னுடைய ஆசை சார்.
நான் ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியரா வரணும்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா எதிர்காலத்துல கம்ப்யூட்டர் இல்லாம எதுவுமே பண்ண முடியாது சார்.
சார், நான் என்ன பண்ண போறேன் ஏது பண்ண போறேன்னு எங்க அம்மா அப்பாவை கேட்டுதான் சார் சொல்லணும். அவங்கள கேட்காம நான் எதுவுமே பண்ண மாட்டேன் சார். சார், நான் நல்லா படிச்சு ஒரு அரசாங்க வேலையில அதிகாரியா வரணும்னு விரும்புறேன். காரணம், அதுதான் பாதுகாப்பா தொந்தரவில்லாத வேலை சார். எங்க அம்மா கூட அடிக்கடி சொல்லுவாங்க சார், அரைக்காசு வேலைனாலும் அரசாங்க வேலை தான் மேல்னு. நான் சினிமால சேர்ந்து ஒரு நடிகனாவோ இயக்குனராவோ ஆகணும்னு விரும்புறேன் சார். ஏன்னா சினிமால தான் சார் நிறைய பணம் கிடைக்கும்.
நான் ஒரு ஆசிரியரா வரணும்னு ஆசைப்படுறேன் சார். அப்படி ஆசிரியரா வந்து உங்கள மாதிரி போட்டிகளெல்லாம் வைக்கணும்னு விரும்புறேன் சார்.
இவ்வாறு பதிலை கூறி முடித்த பின் லட்சுமணன் முறை வந்தது. ஏதோ யோசித்தபடியே இருந்தான்.
என்ன லட்சுமணா, உனக்குன்னு எந்த கனவும் கிடையாதா? இல்ல தோணலையா? ஒண்ணுமே பேசாம இருக்கியே, அதான் கேட்டேன். சார், நான் நினைக்கிறத சொல்லட்டுமா சார்? அதுக்கு அனுமதி தருவீங்களா சார்? ஆ, தாராளமா சொல்லலாம்ப்பா. எந்த தடையும் கிடையாது. நீ என்ன நினைக்கிறியோ அதை தாராளமா சொல்லலாம்.
சார், என்னுடைய மேற்படிப்புல எந்த பாடத்தை படிச்சு எந்த வேலைக்கு போக போறேன், என்னவாக போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு எந்த கனவும் கிடையாது சார். ஆனா எந்த படிப்பு படிச்சாலும் எந்த வேலைக்கு போனாலும் நேர்மையா உண்மையா நடக்கணும்னு நினைக்கிறேன் சார். படிக்கிற காலத்துல ஒரு ஒழுக்கமான நல்ல மாணவன்னு பேர் எடுக்கணும்னு விரும்புறேன் சார். எனக்கு தெரிஞ்ச எந்த தீய பழக்கத்தையும் கத்துக்கொள்ள விரும்பாத மாணவனா இருக்கணும்னு நினைக்கிறேன் சார். நான் என்னோட வாழ்க்கையில எந்த நிலைமையில இருந்தாலும் ஒரு மனுஷனா வாழணும்னு தான் சார் விரும்புறேன். இதுதான் சார் என்னுடைய ஒரே கனவு. இல்ல இல்ல, லட்சியமா ஏத்துட்டு இருக்கேன் சார்.
வகுப்பே அவன் கூறியதை ஆச்சரியத்துடன் கேட்டுக்கொண்டிருந்தது. வயதிற்கு மீறிய தெளிவுடன் அவன் பேசியதைக் கேட்ட ஆசிரியர் ஒன்றுமே பேசத் தோன்றாமல் சிறிது நேரம் நின்றிருந்தார். பிறகு,
மாணவர்களே, நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான உங்க கனவை ஆசையை என்கிட்ட சொன்னீங்க. ஆனா யாருமே லட்சுமண மாதிரி யோசிக்கவே இல்லை. நாம பள்ளிக்கு வர்றதும் படிக்கிறதும் நல்ல பண்புகளை கத்துக்கிறதும் ஒழுக்கமான மனிதனா வாழ்றதுக்கு தான். நம்ம கல்வி அதுக்கு தான் பயன்படணும். நாமெல்லாம் இன்னைக்கு மனுஷரா இருக்கோமே தவிர வாழ்றதே இல்ல. அப்படி இல்லாம லட்சுமணன் சொன்ன லட்சியத்தோட நாம வாழ பழகிக்கிட்டோம்னா எதிர்கால சமுதாயத்தை நல்ல சமுதாயமா உருவாக்க முடியும். இந்த நம்பிக்கையை ஏற்படுத்தி உங்களோட சேர்த்து என்னையும் சிந்திக்க வச்ச லட்சுமணனுக்கு மகாத்மா எழுதின சத்திய சோதனைங்கிற புத்தகத்தை பரிசா அளிக்கிறதுல பெருமைப்படுறேன்.
என்று கூறி அந்நூலை அவனிடம் அளித்தார். ஆசிரியர் கூறியதை அங்கீகரிக்கும் வகையில் மாணவர்களின் கையொலி அவ்வகுப்பறையை அதிர வைத்தது. அது எதிர்கால புதிய சமுதாயத்தை வரவேற்கும் ஒலியாகவே ஆசிரியருக்கு தோன்றியது.
ஒழுக்கம் உயர்வைத் தரும்.